போன ரெண்டு வீடியோல போராட்டங்கள் எப்படி முன்னெடுக்கப்படுகின்றன, அது எப்படி வளர்ச்சி அடைகிறது, அதிலிருந்து அது எப்படி சமூக விரோதிகள் கையில போய் வன்முறையாக மாறுகிறது அப்படிங்கிறது ரெண்டு பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லியிருந்தேன். ஒன்று வந்து பரப்புரை மூலமாக சொல்வது, அந்த பரப்புரை மூலமாக இன்ஃபுளுயன்சர்ஸ், அது சமூக வலைதளங்கள் இதிலெல்லாம் இருக்கும், அதை பத்தி அதை மாதிரி ஒரு ஆங்கிள் பேசணும் நம்ம பார்த்தோம் எல்லாமே. அதனுடைய தாக்கம் எப்படி இருந்தது பார்த்தோம். அடுத்த வீடியோல கையில் எடுக்கப்பட்ட உத்தி எது அப்படின்னு பார்த்தா மியூசிக். அந்தந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி மியூசிக்கை கொண்டு போவான். இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன அப்படின்னா ரேப் மியூசிக். அதை பத்தின பல விஷயங்களை ரொம்ப டீட்டெயிலா பார்த்தோம். அது வந்து ரொம்ப நீளமான வீடியோ தான், தயவு செஞ்சு எனக்காக அதை பாருங்க, எப்படியெல்லாம் செய்யறாங்க அப்படிங்கிறது. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா அவார்டு. இந்த அவார்டை வச்சு பரப்புரைகள் எப்படி செய்யப்படுகின்றன, இல்ல இந்த அவார்டு யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்களோ இந்த அவார்டிஸ் அப்படின்னு சொல்றாங்க, பரிசு பெற்றவர்கள், அவங்கள வச்சு நேரேட்டிவ் எப்படி செட் பண்றாங்க, அதை பத்தின தகவல்களை இந்த வீடியோல பார்க்கலாம். நமக்கு இந்த தகவல்கள் எல்லாமே ஒரு விதத்துல ஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகையில இருக்கும். எதனாலனா நமக்கு தெரிஞ்சதும், அதாவது இலைமறைவு காய்மறைவா நமக்கு தெரிஞ்சது, ஆனா அதனுடைய உபயோகம் நமக்கு தெரியாம இருந்தது. இன்டெப்த் அதை எதுக்காக யூஸ் பண்றாங்க, எப்படியெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாம இருந்தது. அதுக்காகத்தான் இதை நான் வந்து ஒரு 3 பார்ட்டா எடுத்து உங்க கூட ஷேர் பண்ணேன். இந்த மாதிரி சரி இதோட முடிஞ்சிருமா அப்படின்னா இருக்காது. நாளைக்கே வேற ஒரு உத்தி கையில எடுக்கப்படலாம். அது வர வரைக்கும் காத்திருக்கணும், அதுக்கப்புறமா தான் அதை அனலைஸ் பண்ண முடியும். ஆனா யூகிக்கலாம், அந்த மாதிரி செய்ய முடியும். இப்ப வந்து அவார்டை வச்சு சமூகத்துல போராட்டங்களை எப்படி ஆரம்பிக்கிறாங்க, எந்தெந்த மாதிரி கொண்டு வராங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். என்ன செய்வாங்க அப்படின்னா, வழக்கம் போல சமூகத்துக்கு எதிரானவர்கள், குறிப்பா நம்ம என்ன பண்ணலாம்னா இந்திய நாட்டுக்கு எதிரானவர்களை பத்தி எடுத்துப்போம். இந்திய நாடு மற்றும் இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய அண்டை நாடுகள், Afghanistan, Pakistan, Nepal, Bangladesh, Sri Lanka, Mauritius, Maldives எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். இதுலயும் குறிப்பா வந்து மிக மிக அருகாமையில இருக்கக்கூடிய நாடுகளை மட்டும் எடுத்து அதுல பாருங்க, யாராவது ஒருத்தரை செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி டார்கெட் பண்ணுவாங்க. அந்த டார்கெட்டட் பர்சன் யாரை குறி வைக்கிறாங்களோ அந்த நபர் வந்து இந்த டீப் ஸ்டேட்டு, CIA, ISIன்னு பல பல முறை அதை சொல்லிட்டாங்க. எனக்கே ஒரு மாதிரி அலுப்பா தான் இருக்கு திருப்பி திருப்பி சொல்றதுக்கு. என்ன செய்யறது, அவங்களுடைய சித்தாந்தத்துக்கு ஒத்து வர மாதிரி ஆளுங்களெல்லாம் அவங்க அப்படியே தேடிக்கிட்டே இருப்பாங்க. தேடி என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள முதல்ல வந்து தன் பக்கம் இழுப்பாங்க. இழுத்ததுக்கு அப்புறம் முதல்ல ஐடென்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் வந்து அனாலிசிஸ், அவங்கள பத்தினது. அந்த அனாலிசிஸ் போது என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுடைய சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பதிவுகள்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. ஓரளவுக்கு அவங்களுடைய சித்தாந்தத்துக்கு ஒத்து வரா மாதிரி பதிவுகள் இருந்தால் உடனே அவங்கள வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. போய் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. வாங்கலேன், இன்னும் நல்லா போடுங்க, இந்த பாயிண்ட் எடுத்து செய்யலாமே, இதை பத்தி நீங்க பதிவு போடலாமே, இதை பத்தி நீங்க பேசலாமே, இதை பத்தி நீங்க பாடலாமே, இந்த மாதிரி எல்லாம் சொல்லி சொல்லி அப்ப என்ன ஆகும், அல்டிமேட் எய்ம் எல்லாருக்குமே என்ன அப்படின்னு பணம். ஆனா மேனேஜ்மெண்ட் தியரி, அதாவது ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் மேனேஜ், அதுல வந்து மேஸ்லோ அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், மிகப்பெரிய மேனேஜ்மெண்ட் குரு அப்படின்னு ஹியூமன் ரிசோர்ஸ். அவருடைய தியரி படி அவர் என்ன சொல்றாருன்னா, அது பிரமிடு மாதிரிங்க, அடிப்படை தேவைகள், இந்த ரோட்டி கப்படா மக்கான்ற மாதிரி கேஸ் தான். ரோட்டி சாப்பாடு, கப்படா துணி, மக்கான். அது முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய தேவைகள் வந்து சொகுசு வாழ்க்கையை நோக்கி போகும் அப்படிங்கிற பதவி, பதவி உயர்வு, மேலும் பணம், இந்த மாதிரி போயிட்டு. ஆனா மேஸ்லோ என்ன சொல்றாரு அப்படின்னா, கடைசியில மனிதனுக்கு வேண்டியது வந்து செல்ஃப் எஸ்டீம். படிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். Maslow's theory of pyramid, self esteem தான் டாப் மோஸ்ட் இருக்கும், பிரமிட் கீழே தான் இருக்கும், நல்லா இருக்கும் அதை படிக்கிறதுக்கு. சரி, இப்ப எங்க வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை தூண்டி விட்டு கொண்டு வருவாங்க, ஆசைகளை தூண்டுவது. அதை வந்து அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்களோ, இப்ப ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், 100 ரூபாய்க்கு ஒருத்தருடைய மதிப்பு இருக்கு, அவர் அதை எதிர்பார்க்கிறாரு. 120 ரூபாய் அவர் எதிர்பார்க்கிறாருன்னா அவரை மதிப்பை வந்து 2500 ரூபாய்க்கு கொண்டு போவாங்க. 10 மடங்கு அந்த மதிப்பை அவருக்கு கொடுப்பாங்க. அப்ப அவருக்கு என்ன தோணும்? ஓஹோ, நம்மளை நாமே கொஞ்சம் குறைவாக எடை போட்டுட்டோம் போல இருக்கு, நம்மளுடைய மதிப்பு 120 ரூபாய் இல்ல 2500 ரூபாய் நம்மளுடைய மதிப்புன்னு அவரை நம்ப வைப்பாங்க. அப்ப ஆட்டோமேட்டிக்கா அவர் வலையில விழுந்துருவாரு, அவ்வளவுதான். இதுக்கு நிறைய அவார்டு இருக்கு, உலகத்தை சுத்தி அவார்டு இருக்கு. நோபல் பரிசு, மேக்சசாய் அவார்டு, கோல்டன் பென், இது மாதிரி புக்கர் பிரைஸ், இந்த மாதிரி நிறைய அவார்டு இருக்கு. இதை தவிர ஸ்காலர்ஷிப்ஸ்லாம் இருக்கு. ஃபோர்டு ஃபவுண்டேஷன் ஸ்காலர்ஷிப்னு இருக்கும், ரோட் ஸ்காலர்ஷிப்னு இருக்கும். இதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாணவனோ இல்ல அந்த யாரை வந்து தேர்ந்தெடுக்கிறானோ அவங்களுக்கு ரோடு ஸ்காலர்ஷிப் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா என்ன நினைப்பாங்கன்னா, அது மிகப்பெரிய அங்கீகாரம். ஓ, ரோட் ஸ்காலர்ஷிப், பெரிய ஸ்காலர் இவரு அப்படி. அவர் அதுக்கு தகுதி இருப்பாரா இருக்காங்க, அது அடுத்த பிரச்சனை. ஆனா அவரை கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்திடுவாங்க. அப்ப என்ன ஆகும், அவர் அதே மிதப்புல இருப்பாரு. ஆக மொத்தம் என்ன ஆயிரும்னா, அவர் வலையில சிக்கின உடனே இவங்களுடைய சித்தாந்தத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து அவர்கிட்ட புகுத்துவாங்க. அவர் அவ்வளவுதான், பிரெயின் வாஷ். அவரை நீங்க என்ன சொன்னாலும் கேட்டுக்க மாட்டார். அவங்களுடைய சித்தாந்தத்தை தான் கையில. என்ன அவங்க சித்தாந்தம்? ஓக் சித்தாந்தம் தான். ஓக்குனா ஓக், அவ்வளவு ஓக்கிசம், நாட்டுக்கு எதிராக செயல்பட வைக்கிறது, உட்டோப்பியன் தியரி, எல்லாமே கனவு உலகத்துல மிதந்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல அவார்டுகள் இருக்கு. அதை கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பப்ளிக்ல ஒரு அங்கீகாரம் வந்து. நம்ம இந்தியாலே ஒரு உதாரணத்தை சொல்லலாம். அருந்ததி ராய் புக்கர் பரிசு கொடுக்கப்பட்டது, கொண்டாடினாங்க. அவரை முதல்ல மிகப்பெரிய அளவுல வாழ்த்து செய்தி சொல்லி பாராட்டுனது வந்து சென்னையிலிருந்து இயங்கக்கூடிய த ஹிந்து பத்திரிகையினுடைய என் ராம் அவர். உடனே எல்லாரும் பாராட்டணும், அவார்டு அவார்டு. அதே மாதிரி இந்த நிறைய அவார்டு இருக்கு. எதுக்காக இதை குறிப்பா சொல்றேன் அப்படின்னா, நம்ம இந்தியாலே ஒரு உதாரணம், இன்னொரு உதாரணம் இப்ப வந்து அருந்ததி ராயை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் என்ன சொன்னாரு? பயங்கரவாதிகளை வந்து ஜெயிலுக்கு அனுப்பினா தண்டனை எல்லாம் கொடுக்க கூடாது. அதை பத்தி ஒரு ஜோக்கா கூட ஒண்ணு சொல்லுவாங்க. சரிங்க, அதனால ஒன்றும் கவலைப்படாத, நாங்க அவங்கள கஷ்டப்படுத்தல, அவங்கள உங்க வீட்டுக்கு 2 பேர் இருக்காங்க, நீங்க சாய்ஸ், உங்களுக்கு சாய்ஸ், இந்த 2 பயங்கரவாதிகள்ல யாராவது ஒருத்தரை வந்து உங்க வீட்டிலேயே வச்சுக்கோங்க, அவருக்கு நல்லா சாப்பாடுலாம் கொடுங்க. ஆனா ஒன்னே ஒண்ணு என்னன்னா, அவருக்கு வந்து பெண்களோட தகாத முறையில நடக்கிறது அவருக்கு ரொம்ப பிடித்த விளையாட்டு, அதுக்கு நீங்க தயாரா இருக்கணும் அப்படின்னு. அது மாதிரி ஒரு ஜோவியலா ஒரு பதிவு கூட வந்தது இந்த அருந்ததி ராய் அதை பத்தி பேசும்போது. இப்பயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டா அவங்களோட ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த நாட்டுல எதுவுமே சரியில்லை, சமூகத்தை சீர்கெடுத்துறாங்க, பாசிசம் இருந்துட்டு. பாசிசம்ங்கிற வார்த்தைக்கு 99% மக்களுக்கு வந்து என்ன மீனிங்னே தெரியாம, ஆனா அதை யூஸ் பண்ணுவாங்க, தைரியமா யூஸ் பண்ணுவாங்க. பாசிச அரசு அப்படின்னு. குறிப்பா பாஜக பாசிச அரசு, RSS பாசிச இயக்கம், என்ன பாசிசமும் தெரியாது. சரி, அதெல்லாம் விடலாம். அவங்க அருந்ததி ராய். அடுத்தது அரசியல்ல இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரியாவே வரணும், ஆக்கப்படணும்னு பின்புலத்துல CIA, deep state, ISI எல்லாம் சேர்ந்து இயக்கப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் இப்ப வந்து திருப்பியும் உளறிக்கிட்டு இருக்காரு, நிறைய உளறிட்டு இருக்காரு. அவர் வந்து நான் மிக மிக எளிமையான மனிதன் சொன்னவர் பஞ்சாபுக்கு வந்து ஒரு பஞ்சாப் சீஃப் மினிஸ்டரை பாக்குறதுக்கு போயிருக்காரு. எப்ப வெள்ளமெல்லாம் முடிஞ்சு எல்லாம் சகஜ நிலைமை, நார்மல் நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த கான்வாயை நீங்க பாருங்க, இவருக்கு எந்த பதவியும் கிடையாது, ஆம் ஆத்மி பார்ட்டியில ஒரு மெம்பர், அவ்வளவுதான், தலைவர். ஆனா ஒரு 25 கார் போகுது அவர் பின்னாடி, முன்னாடியும் பின்னாடியும் 25. இவர் சொல்றாரு, நான் வந்து இருக்கிறதுலயே எளிமையான மனிதன். நீங்க அவரை பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கட்டம் போட்ட ஒரு சட்டை ஒண்ணு எப்ப பார்த்தாலும் போட்டிருப்பாரு, காலில் ஒரு ஸ்லிப்பர் போட்டிருப்பாரு, சாதாரண சாண்டல். 25 கார் போகுது அவருக்கு. என்ன பாதுகாப்பு பிரச்சனை அவருக்கு? மக்கள் சுத்தமா அவரை மதிக்கிறதே இல்லை. ஆனா அவர் நான் எளிமை அப்படின்னு சொல்லிப்பாரு. அவருடைய சீஷ்மகாலை பத்தி நம்ம பார்த்திருக்கோம். டெல்லியில நூற்றுக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயில ரெனோவேட் பண்ணிருக்காங்க. எல்லாம் மக்கள் வரி பணம் தான். அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன அவார்டு கொடுக்கப்பட்டது? மேக்சசாய் அவார்டு. அதே மாதிரி இன்னொருத்தர் லடாக்ல வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காரு, சோனம் வாங்சுக், அவருக்கும் மேக்சசாய் அவார்டு. இதெல்லாம் இருக்கட்டுங்க. இப்ப லேட்டஸ்டா யாரு இதுல முக்கியமான நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேபாள்ல இருக்கக்கூடிய ஹமி நேபாள் அப்படிங்கிற ஒரு அரசியல் அமைப்பு, ஒரு கட்சின்னு வச்சுக்கலாம் அதை. அதுல இருக்கக்கூடிய சந்துக் ரூயித், இவர் வந்து டாக்டர் சந்துக் ரூயித் அப்படிங்கிறவருக்கு மேக்சசாய் அவார்டு கொடுக்கப்பட்டது. யாருடைய ரெக்கமெண்டேஷன்? ஆச்சரியப்படுது. CIA recommend பண்ணி இவருக்கு மேக்சசாய் அவார்டு கொடுக்கும். இந்த ஹமி நேபாளை பத்தி தான் நான் நேபாள் வீடியோல சொல்லியிருக்கேன். அவங்க எல்லாம் வந்து யுஎஸ் கான்சுலேட் மூலமாக இறக்கி விடப்பட்டவர், அரசியல் களத்திலையும் போராட்ட களத்திலையும் இறக்கி விடப்பட்டவர்கள் அமெரிக்க டீப் ஸ்டேட்னால சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி CIA அவார்டுக்கு அர்த்தம் புரியுது. என்ன பண்றாங்க நீங்க பாருங்களேன். ஒரு அவார்டு வாங்கிட்டு அவரை ஒரு பெரிய இது தலையில தூக்கி வச்சு ஆடணும். ஓ, மிக சிறந்த ஆளுமை உள்ள மனிதர் அப்படிங்கிற லெவல்ல கொண்டு வந்து அவர் என்ன சொன்னாலும் கேட்கணுங்கிற அதுலதான் போய் மாட்டிக்கிறாங்க. இங்கேயும் அது மாதிரி நிறைய இருக்கு. சரி, இப்ப நான் குறிப்பா பல எக்ஸாம்பிளோட மிக மிக முக்கியமான ஒரு எக்ஸாம்பிள் இது வந்து இந்திய சார்ந்த. சமீபத்துல என்னன்னா anuparna roy இவங்க வந்து ஒரு பேசு பொருளா ஆயிருக்காங்க. எந்த மாதிரி பேசு பொருள் எப்படி அப்படின்னு பார்த்தா, இத்தாலியில venice பிலிம் ஃபெஸ்டிவல் ஒண்ணு நடக்குது. இந்த venice பிலிம் ஃபெஸ்டிவல்ல ஒரிசான்டி ஸ்பெல்லிங்க சொல்லிடுறேன், ORIZZONINTI, ஒரிசான்டி. அதுக்கு அர்த்தம் வந்து, அது வந்து இத்தாலிய மொழியில அதுக்கு அர்த்தம் வந்து ஹொரைசன். அந்த ஹொரைசன் தான் அதனுடைய மீனிங். அப்படின்னு ஒரு அவார்டு இருக்கு, வெனிஸ் பிலிம் ஃபெஸ்டிவல் ஒரிசான்டிங்கிறது அவார்டு. அந்த அவார்டு யாருக்கு கொடுப்பாங்கன்னா, முதல் முதல் படத்தை யாரு டைரக்ட் பண்றது, இதுதான் என்னுடைய முதல் படம் நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற இயக்குனர் அவங்களுக்கு கொடுப்பாங்க. இல்ல அடுத்த மேக்சிமம் இரண்டாவது படம், அவ்வளவுதான், அதுக்கு மேல கிடையாது. நான் 10 படம் பண்ணிட்டேன், 16வது படம் ரொம்ப அருமையா இருக்கு, அதுக்கு அவார்டு கொடுங்க, அது கிடையாது, அது வேற. ஓகேங்களா? So Venice film festival Orizzonti award Anupama ராய்க்கு கொடுக்கப்பட்டது. இவங்களுடைய எந்த சினிமாவிற்கு, இவங்க டைரக்ட் பண்ண எந்த சினிமாவுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, Songs of the Forgotten Tree. I think உங்களுக்கு இப்போ மீனிங் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுற்றுச்சூழல் தான், வேற என்ன. மறந்து போன மரங்கள் பாடும் பாட்டான். யாரு மறந்து போயிட்டாங்க? நம்ம சனாதன தர்மத்துல எல்லா மரத்தையும் தெய்வமா வழிபட்டு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கும்பிடுற கேஸ், அவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க. மரத்தை வெட்டி பல்பாக்கி அதை பேப்பர் ஆக்கி டாய்லெட்ல யூஸ் பண்ற சமூகம் கிடையாது நம்ம. என்ன சொல்றது, அந்த சமூகம் எங்க இருக்குன்னு நமக்கு தெரியும். நம்ம மரத்தை கும்பிடுறவங்க பேப்பராவா யூஸ் பண்றோம் டாய்லெட்ல. நமக்கு அறிவுரை சொல்ல வந்துட்டாங்க. இதை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களுக்கு இந்த அவார்டு எப்படி கிடைச்சது அவங்களே சொல்றாங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கு, எனக்கு எப்படி அவார்டு கிடைச்சுன்னு தெரியல அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லிட்டு, நான் இப்ப ரொம்ப லைம் லைட்ல வந்துட்டேன், என்ன ரொம்ப, அதாவது பப்ளிக் வந்து என்ன ரொம்ப பாராட்டுறாங்க, இது பண்றாங்க, புகழறாங்க, அடிக்கடி என்னோட கான்டாக்ட் பண்றாங்க, எனக்கு ரொம்ப இதுவா இருக்கு, எம்பராசிங்கா இருக்கு, அடுத்த படத்தை நான் தயார் பண்ணணும், பண்ணுங்க, இதே தானே செய்ய போறீங்க. கிரேட்டா துன்பர்க் இப்ப எந்த நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னு தெரியும் இல்லையா, how dare அப்படின்னு. அந்த பொண்ணு பாவம், சின்ன பொண்ணு, அதை இறக்கி விட்டு நீங்க குட்டிச்சோறு பண்ணிட்டாங்க, அந்த லெவல்ல தான் இருக்கு. அதே மாதிரிதான் மலாலா யூசுப் சாய் பாகிஸ்தான்ல நோபல் பரிசு பீஸ். அதனாலதான் ட்ரம்ப் எரிச்சல் அடைகிறாரு, யார் யாருக்கெல்லாமோ நீங்க நோபல் பரிசு பீஸ் அமைதி பரிசு கொடுக்குறீங்க, நான் வந்து 11 போரை நிறுத்தியிருக்கேன். இப்ப கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ணிட்டாரு. முதல்ல 6 சொன்னாரு, அப்புறம் 7 சொன்னாரு, 9 சொன்னாரு, இப்ப 11க்கு வந்துட்டாரு. நடக்காத போர்லாம் நான் நிறுத்தியிருக்கேங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சார். அவர் வந்து அப்படியே ஒரு மாதிரி பைத்தியம் ஆயிட்டாரு. அவர் வந்து அதான் மலாலா யூசுப் சாய்க்கெல்லாம் கொடுக்குறீங்க, எங்களுக்கெல்லாம் கொடுக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாரு அவர். அந்த பெண்மணி வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, பெண்களுடைய விடுதலை, பெண்களுடைய கல்வி எங்க இருந்து, எந்த மதத்துல, எந்த நாட்டுல எல்லாம் நீங்களே கவனிச்சு அவங்களுக்கு நோபல். இங்க அதே மாதிரி சைலாஷ் சத்யார்த்தி அவருக்கு சேர்ந்து தான் கொடுத்தாங்க. எல்லாத்துக்கு பின்னாடி அஜெண்டா இருக்கு. இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய கார்பெட், மிதியடி எல்லாத்தையும் சிதைச்சாரு இந்த கைலாஷ் சத்யார்த்தி. அத்தனை ஆர்டரும் சைனாக்கு போச்சு. பின்புலத்துல எப்படி டிராமா பண்றாங்க, எப்படி டிசைன் பண்றாங்க, ஸ்ட்ராட்டஜி எப்படி பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கலாம் இதுல இருந்து. அவார்டு ஒரு முக்கியமான. சரி, இந்த anuparna roy என்ன பண்ணிருக்காங்கன்னா பதிவுகள் போட ஆரம்பிச்சாங்க. பதிவுகள் போடுறதோட இல்லாம அந்த அவார்டும் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, நான் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தருகிறேன். கவனிக்கிட்டே வாங்க, அங்க குழந்தைகளுக்கு வந்து இறந்து போகிறார்கள், இந்த சமூகம் இப்படி பொறுப்பற்ற சமூகமாக இருக்கு, யாருமே அதை கண்டுக்க மாட்டாங்க. நம்ம எல்லாரும் அதுக்கு முன்னெடுக்கணும். என்ன முன்னெடுப்பீங்க? அங்க என்ன போய் அங்க பாலஸ்தீனர் போய் சண்டை போடுவீங்களா? பலஸ்தீனிய மக்களுக்கு உணவு தட்டுப்பாடு கொடுக்காம இருக்கிறதுக்கு அது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்து தங்களுக்காகவே எடுத்துக்கிறது வந்து அங்க இருக்கிற அமைப்பான ஹமாஸ் என்றாங்க. அதை வந்து பல பேர் வெட்ட வெளிச்சமா பிலிம், அதாவது ரெக்கார்டிங், வீடியோ ரெக்கார்டிங் எடுத்து போட்டிருக்காங்க. என்ன செய்ய முடியும்? இது ஒரு பக்கம். இவங்க இந்த மாதிரி பரப்புரை செய்வாங்க. என்ன காரணம்? ஏது? இவங்களுடைய சமூக வலைதளத்துல இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி இந்த கான் ஃபெஸ்டிவல் ஒன்று, CANN, அது ஒன்று நடக்கும். அதுல வந்து அதுவும் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் தான். அதில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி யாராவது வந்து ஐடென்டிஃபை பண்ண அவங்களுடைய சமூக வலைதளங்கள்ல இருக்க பதிவுகள் எதை நோக்கி இருக்கு, எதை சார்ந்து இருக்குன்னு பார்த்துட்டு அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி கூட்டு வர வேண்டியது. கூட்டிட்டு வந்த உடனே அவங்க வந்து, நீ இந்த மாதிரி போட்டேன்னா நீ வந்து ஒன்று பண்ணு, உனக்கு அவார்டு கொடுத்துறேன், அவார்டுல வந்து நீ ஒரு 10 நிமிஷம் இஸ்ரேலை கடுமையா சாடணும், பாலஸ்தீனியத்தை ஆதரவு தெரிவிக்கணும், அந்த மக்களுக்கு நீ அவங்க பட்டினியால சாகுறாங்க, மருத்துவ வசதி இல்லை, அதெல்லாம் நீ சொல்லணும். உடனே அவார்டு கொடுக்குறோம், அவங்களும் சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க நல்லா கவனிங்க, இதுக்காகவே என்ன பண்ணுவாங்க, இவங்களுடைய மற்ற ஆட்கள் ரெடியா இருப்பாங்க. சமூக வலைதளம், டிவி, அதுல டிபேட்டு, அவங்க எல்லாம் அந்த அனுபமா ராயை புகழ்ந்து பேசுவாங்க. ஆஹா பாரு, மனித குலத்தை, அதுவும் குறிப்பாக பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக அவங்களை காப்பாற்ற கடவுளால் அனுப்பப்பட்ட தூதுவர் இந்த அனுபமா ராய்னு எல்லாம் பேசுவாங்க. இதே ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அப்ப இளைஞர்கள் இதனால கவரப்படும். உடனே என்ன ஆகுது, அவங்கள வந்து இந்த மாதிரி இதை சார்ந்து வாழ ஆரம்பிக்கிறாங்க. இதை சார்ந்து வாழும்போது அவங்களுக்கு என்னன்னா, அமெரிக்கா இல்ல மேற்கத்திய நாடுகள்ல போய் படிச்சா என்ன, அந்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்ணா இதுதானே நல்லது. நம்ம நாட்டுல இருக்கிறது எல்லாமே பத்தாம் பசலித்தனமா இருக்கு, கேவலமா இருக்கு. இதை பத்தி உடனே கிண்டல், கேலி, அவமரியாதை. Why should I respect my father and mother? நம்ம என்னத்துக்கு அவங்களுக்கு மரியாதை கொடு? கலாச்சார சீரழிவு, நாகரிக சீரழிவு, நம்மளுடைய தனித்துவமான அடையாளங்களுடைய சீரழிவு. நான் சொல்றாங்கல்ல தமிழன் என்று ஒரு அந்த அடையாளம், பேசிக்கா இருக்கக்கூடிய ஒழுங்கீனமான அடையாளங்கள் அதெல்லாம் சிதைக்கப்படும். சரி, இப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு 4 பேர், ஏய் I am going to write GRE பா, ஜிமேட் எழுத போறோம், எப்படியாவது போயிடணும், அமெரிக்கா போயிடணும், எங்கேயாவது போயிடணும், ஆஸ்திரேலியா போயிடணும், இந்தியாவை வெறுக்க அந்த மாதிரி கொண்டு வராங்க. இது ஒரு நேரேட்டிவ் செட்டப். அங்க போனாங்க என்ன சும்மா இருக்க மாட்டாங்க, அவங்க ஈர்க்கப்படுவார்கள். அங்க வசதிகள் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அங்க ஆபத்துகளும் இருக்கு, அது தெரியாது. ஏன்னா அது கண்ணை மறைச்சிடும். ஆசைகளும் அபிலாஷைகளும் நம் கண் முன்னாடி தெரியக்கூடிய ஆபத்துகளை மறைத்து விடும். அப்ப போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அப்ளை பண்ணுவாங்க, இடம் கிடைக்காம. இதுக்கு வந்து ஒரு உதாரணத்தை சொல்றேன், உங்களுக்கு வந்து வருத்தமா இருக்கலாம், இதுல வந்து நம்பகத்தன்மை இருக்கா அப்படின்னு கூட தோணலாம். சௌரவ் கங்குலி எல்லாம் தெரிந்த ஒரு கிரிக்கெட்டர், இந்தியாவினுடைய கேப்டனா வேற இருந்தார். அவர் தன்னுடைய மகள் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி கஷ்டப்பட்டாரு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவருடைய விருப்பத்தை தெரிஞ்ச உடனே அதுக்கான கவுன்சிலர்கள், ஆலோசகர்கள்னு சொல்லக்கூடிய அவங்க வந்து என்ன சொன்னாங்க, இது வந்து உண்மையா நடந்தது, ஆனா வெளிப்படையா பத்திரிகையில வரல. அந்த டயத்துல இது நடந்து ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு, அந்த டயத்துல வந்ததுதான் இது. அவர் வந்து இதுல இருந்தார், அந்த சனா அவனுடைய இதை நான் சொல்றேன் பாருங்க. அந்த ஆலோசகர்கள் வந்து முதல்ல என்ன செஞ்சாங்க, ஒரு 5-6 வருஷமா என்னமோ ஆயிடுச்சு அது நடந்து. முதல்ல என்ன அவங்களுக்கு ஆலோசனை சொன்னாங்கன்னா, நீங்க வந்து ஒரு சமூக வலைதளத்துல 2 அக்கௌண்ட் ஆரம்பி, இன்ஸ்டாகிராம், அதுல வந்து நாங்க சொல்ற மாதிரி பதிவுகளை போட்டாங்க. போட்டதுக்கு அப்புறமா அதை அப்படியே முன்னெடுப்பு செஞ்சாங்க. அப்ப வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டிஸ், அமெரிக்காவோ இல்லை கேம்பிரிட்ஜோ ஆக்ஸ்போர்டோ வந்து, ஓ இவங்க வந்து ஆன்டை கவர்மெண்டா படிக்கிறாங்க. ரொம்ப லெங்க்தியானது, ஒரு முக்கியமான விஷயம். அந்த சனா கங்குலி அவங்க பேரு, இவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல பதிவு போட்டிருந்தாங்க. Every fascist regime needs communities and groups can demonize in order to thrive. It starts with one group or two, but it never ends there. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னத்தை பத்தி பேசுறாங்கன்னா, இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சிறுபான்மையர்கள்லாம் இந்த அரசுனால அவஸ்தைப்படுறாங்க அப்படிங்கிறத முக்கியமா சொல்லிட்டு, இதை விட இன்னும் முக்கியமான சில விஷயங்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஒருத்தரை கை கொடுங்கள், கட்டி அணையுங்கள், முத்தமிடுங்கள், அந்த மாதிரி வாழ்த்து தெரிவிங்கள், ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்வதை விட, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க, இவ்வளவு பிளண்டாவா போடுவாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லாதீங்க, கட்டி அணையுங்கள், இப்படி இப்படி பண்ணுவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, இஸ்லாமியர் வந்து இந்த பக்கம் பண்ணுவாங்க, அந்த பக்கம் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஆங்கிலேயர்கள் மாதிரி கை கொடுத்து முத்தம் கொடுங்கள், இந்த மாதிரி பதிவு போட்டிருக்காங்க. The Sangh is already targeting the leftist historians and westernized youth. Tomorrow it will come to you. இந்த மாதிரிலாம் நிறைய பதிவு போட்டிருக்காங்க. நான் அந்த பதிவை அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன், நீங்களே பார்க்கலாம். சனா கங்குலி, சௌரவ் கங்குலி இந்தியாவின் கிரிக்கெட் கேப்டனாக இருந்த மகள். சரி, இவங்க இந்த மாதிரி போட்டாங்களே, உடனே என்னாச்சுன்னு பாருங்களேன். சொன்னா இல்லையா, இந்த சித்தாந்த குழுக்கள் இருக்கும் இல்லையா, அதுல அபர்ணான்னு ஒருத்தவங்க, BCCI president Sourav Ganguly daughter Sana Ganguly just won my heart at this point. Incredible maturity from a 18-year-old girl. அளப்பரிய ஒரு முதிர்ச்சி 18 வயசுல அவங்களுக்கு வந்திருக்கு. அப்புறம் போய் அந்த அம்மாவை கேட்டிருக்காங்க, அந்த சனா கங்குலி எங்க இருந்துமா, எப்படிமா இதெல்லாம் நீ அதுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதை வந்து நான் குஷ்வந்த் சிங் அப்படின்னு ஒரு ரைட்டர் இருக்காரு, மிகப்பெரிய பிரபலமான ரைட்டர் அவர், அவருடைய நாவல்ல இருந்து எடுத்தேன், அவருடைய ரைட்டிங்ஸ்ல இருந்து எடுத்தேன், எனக்கு அது ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. இந்த குஷ்வந்த் சிங்க்கு பல விதமான அவார்டுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. யோசிச்சு பாருங்க, அவார்டு, அவர் எழுதுற ரைட்டிங், அதனுடைய இன்ஃபுளுயன்ஸ். இந்த சனா கங்குலி சொல்றாங்க, ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லாதீங்க, அணையுங்கள், மாடர்னா வெஸ்டர்ன் ட்ரெஸ் போட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களை தவறாக பார்ப்பார்கள், பேசுவார்கள், நீங்களும் அதுக்கு ஆளாவீங்க. அவார்டு எங்க வந்து நிக்குது பாருங்க. குஷ்வந்த் சிங்கை பத்தி எல்லாம் தெரியும், அவருடைய ரைட்டிங் நான் இல்லைன்னு சொல்ல, அருமையான ஆங்கிலத்துல எழுதுவார். ஆனால் அதே குஷ்வந்த் சிங் ஜோக்ஸ்னு இருக்கு, எல்லாமே அடல்ட்ரி ஜோக்ஸ். நீங்க போய் படிச்சு பாருங்க.
அதே தெனாலிராமன் கதையோ அதுலேயே நகைச்சுவையோட நீதி சார்ந்த கதைகளா இருக்கும். யானைக்குள் யானை. அதை விட இன்னொரு அருமையான ஒருத்தர் ரைட்டர், எனக்கு ரொம்ப பிடிச்சவர் அவர், தென்கச்சி சுவாமிநாதன். அருமையா எழுதுவார், எந்த விரசமும் இருக்காது. குஷ்வந்த் சிங்லாம் எல்லாமே விரசமா இருக்கும், இல்லைன்னா வெறுப்பு கொட்டுவார். இவங்கெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. நம்ம கிட்ட நல்ல எழுத்தாளர் இருக்கு, நகைச்சுவை நிறைய இருக்கு. இவங்களை வந்து இந்த மாதிரி ஆயிருக்கா. அடுத்தது வந்து இன்னொரு சொல்ல பாருங்களேன், இவங்க வந்து சிஏஏ ப்ரொட்டஸ்ட் 2019 தான் இந்த மாதிரி கூத்தெல்லாம் நடந்திருக்குது இவங்களுடையது. அதுல யாரை வந்து குறிப்பா இவங்க பாராட்டி ஆதரவு தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஜாமியா மிலியா இஸ்லாமியா அப்படிங்கிற பல்கலைக்கழகத்துடைய மாணவர்களை ஆதரிச்சு பேசியிருக்காங்க. அப்ப வந்து சௌரவ் கங்குலி என்ன சொல்லிட்டாருன்னா, அவரை போய் கேட்டிருக்காங்க, அவரை கேட்டிருக்காங்க, அவரை சார்ந்த பல கிரிக்கெட் வீரர்களை பத்தி, விளையாட்டு வீரர்களை போய் செஞ்சு யாருமே வாயை திறக்கல. சௌரவ் கங்குலி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு, என்னுடைய பெண் மிகவும் இளமையான பெண், அதாவது 18 வயசு தான் ஆகுது, அவங்களுக்கு அரசியல்ல அவ்வளவா ஒன்றும் தெரியாது, அவங்க சொல்றத வந்து தயவு செஞ்சு அவங்களை அரசியலை இழுத்து விட்டு வேடிக்கை பார்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவர் மன்னிப்பெல்லாம் சொன்னாரு, அதெல்லாம் வேற விஷயம். பட் டேமேஜ் is done அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதையும் படிக்கிற மாதிரி, Sourav Ganguly keep Sana out of it, too young to know anything in politics. ஆனா இன்னொருத்தர் என்ன பண்ணிருக்காங்க, 18 வயசுல மிக மிக முதிர்ச்சியான பேச்சு அப்படின்னு. ஸோ இப்பயும் நான் சொல்றேன், ஆக மொத்தம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விளையாட்டு, the game தியரின்னு நான் 2-3 வீடியோ சொல்றேன். இது ஒரு கேம் தியரி. அவார்டை வச்சு சமூகத்தின் சீரழிவை கொண்டு வரத்துக்கு மக்களை திரட்டி, குறிப்பா இளைஞர்களை திரட்டி நடத்தப்படும் போராட்டம் ஒரு கேம் தியரி அப்படிங்கிறது தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. பல கேம்ஸ் இருக்கு, இன்னும் அடுத்தது என்னென்னலாம் செய்ய போறாங்க. ஸோ இதோட இந்த கேம் தியரி ஆஃப் ப்ரொட்டஸ்ட் இருக்கு இல்லைங்களா, ப்ரொட்டஸ்டுக்கான கேம் தியரியை ஒரு 3 வீடியோவை அவங்க கூட பகிர்ந்திருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை பதிவிடவும். நிறைய இதை வந்து கொஞ்சம் நல்லா அனலைஸ் பண்ணி படிச்சு பாருங்க, நல்லாவே தெரியும். வீட்டிலையும் அதே மாதிரி கவனமாக இருக்கும். தயவு செஞ்சு நான் சொல்றேன், இளைஞர்கிட்ட கவனமா இருங்க. அவங்க கெட்டவர்கள் கிடையாது, தவறானவர்கள் கிடையாது, தவறான செயல்களை ஈடுபட மாட்டார்கள். தவறாக வழி நடத்துறதுக்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அதை தான் நம்ம முன்னெடுக்கணும், அதைத்தான் நம்ம தவிர்க்க பார்க்கணும். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.